என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வாராகி தரும் சத்திய வாக்கினை நீ கேட்டுவிட்டுத்தான் ஆக வேண்டும். என் மீது முழு அன்பிருக்கும் என் பிள்ளைகள் நிச்சயமாக இதை கேட்பார்கள் என்ற நம்பிக்கையில் நான் உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்து இருக்கின்றேன். இது வெறும் வார்த்தையல்ல, ஆறுதலான வாக்கு என்றும் நினைக்க வேண்டாம். சத்தியமான உண்மையை தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றாள். என் பிள்ளையே, நீயோ அங்கு என்ன செய்ய போகிறாய், ஏது செய்ய போகிறாய் என்று நினைக்காதே. உனக்காக ஒருவர் காத்து கொண்டு இருக்கும் இந்த விஷயத்தில் உனக்கு வெற்றியைத்தான் நான் தரப்போகிறேன். யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்கும் தருணத்திலே உனக்காக ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றாய். நான் எடுத்துரைக்கும் உண்மையே உன் எதிரில் உள்ளவர்கள் அங்கு பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். உன் துரோகிகளும் உன்னை அவமானப்படுத்துபவர்களும் இங்கு உன்னை எப்படியாவது தள்ளிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் தருணத்தை உன்னை புரிந்து கொள்ளும் உறவைத்தான் நான் உனக்கு காட்ட வந்திருக்கின்றேன். உன்னை அங்கு புதியாத புதிராக காண்பிக்க ஒருவர் அங்கு திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நீ நல்லதை செய்தாலும் கெடுதலை எப்படியாவது விளைவிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் தருணத்திலே உனக்கான விஷயத்தில் உனக்கு இதுதான் நடக்கப் போகிறது என்பதை சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் கிடைப்பதை இப்பொழுது உன் கையில் என்ன இருக்கின்றதோ அதை மட்டும் நீ அனுபவித்து கொண்டே இரு. என் தங்க பிள்ளையே, கிடைக்காத ஒன்றிற்காக ஏக்கம் கொள்ளாதே. அது எங்கே தூரத்தில் இருந்தாலும் ரசித்து கொண்டே இரு. இழந்ததை பற்றி நீ மனமருந்திக் கொண்டே இருக்காதே. அதை முழுமையாக உணர்ந்துவிட்டு அதற்கு ஏற்றவாறு உன் முயற்சியும் பயிற்சியும் கூட்டிக் கொண்டே இருந்தால் சர்வ நிச்சயமாக உனக்கு வேண்டியது உன் கையில் கிடைக்கும். உனக்கானது என்று நீ நினைத்து விட்டாலும் அது உன் கையில் கிடைக்கத்தான் போகிறது. பிடித்ததை விரும்பிக் கொண்டே இரு. ஆனால் எது கிடைக்காது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை தவிர்த்து கொண்டே இரு. பழைய நினைவுகளோடு நான் கடந்து வருகின்றேன் என்று நம்பிக்கையில் நல்லதை மட்டும் நினைத்து கொண்டிரு. ஆனால் சில கசப்பான அனுபவங்களையும் உண்மைகளையும் மனதோடு வைத்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வெளிவர முடியாமல் நீ தவித்து கொண்டிருப்பதை என்னால் பார்த்து கொள்ள முடியவில்லை. அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் என் பிள்ளைகளை பற்றி சொல்லிவிட்டு போகட்டும். ஆனால் உன் அத்தனைக்கும் நான் உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் மனமருந்தாதே. உன் திறமையை கூட இங்கு உன் வளர்ச்சிக்கு நீ பயன்படுத்தியதாகத்தான் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, யாருமே புரிந்து கொள்ள முடியவில்லையோ என்று எண்ணாதே.
உன்னை புரிந்து கொள்ளும் உனக்கானவர் வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ ஏன் அங்கு நிராகரித்தவர்களை பற்றியும் உன்னை வெற்று காகிதம் என்று தூக்கி எறிந்தவர்களை பற்றியும் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? எல்லா உணர்வுகளையும் எல்லோரிடத்திலும் நாம் வெளிப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இங்கு நமக்கானவர் யார், நமக்காக யார் யார் என்ன செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றவாறு உன் செயல்பாடுகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னை கட்டி போட்டு இருக்கும் சில உணர்வுகள் அங்கு வெளிக்கொண்டு வரும் பொழுது அங்கு சில விஷயங்கள் தாறுமாறாக நடந்து கொண்டு இருப்பது போல் தோன்றிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் உன் பிரச்சனைக்கான முழு தீர்வும் இந்த தாயிடம் இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து விட்டாலே போதும். உனக்கான வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைத்துவிடும். உன் வாழ்க்கையின் பயணத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் எது தெரியுமா? உனக்கான அமைதிதான். எந்த சூழ்நிலையிலும் அமைதியும் பொறுமையும் கடைபிடித்தால் நிச்சயம் உனக்கு வேண்டிய இடத்தில் உனக்கான வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, நீயோ நினைக்கலாம் என் தரம் அங்கு தாழ்த்தப்படுகிறது, என் தன்மானம் அங்கு விட்டு கொடுக்கப்படுகிறது. அப்படி என்றால் அந்த இடத்திலும் நான் அமைதி காத்து கொள்ள வேண்டுமா? அந்த இடத்திலும் நான் பதில் சொல்லக்கூடாதா தாயே என்று கேட்கின்றாய். நீ கேட்பது யதார்த்தமானதும் நியாயமானதும் தான். ஆனால் உனக்கு பிடிக்காத விஷயத்தை நீ கண்டு கொள்ளாமல் செல் என்று தான் சொல்கிறேன். பதிலுக்கு பதில் விமர்சனங்களை வைத்து கொண்டு இருப்பதால் விவாதங்கள் தொடர்ந்து கொண்டு இருக்குமே தவிர, உன் நேரங்கள் வீணடிக்கப்பட்டு கொண்டு இருக்குமே தவிர, மாறாக உன் வெற்றியும் தடைப்பட்டு கொண்டு இருக்கும் என்பதை நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. தேவையற்ற கேள்விகளுக்கு நீ பதில் சொல்லாமல் இருந்தாலே போதும். நீ உனக்கான செயலில் கவனத்தை செலுத்தி கொண்டே இருப்பாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வழியில் எது நடக்க வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டிருக்கிறதோ அது நடக்கத்தான் போகிறது. உன் உள்ளத்தையும் உடலையும் நீ ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கான முயற்சிகளை செய்து கொண்டே இரு. ஏனென்றால் ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் உன்னை பற்றி உன்னை தவிர இங்கு கவலைப்படுவதற்கு யார் இருக்கிறார்கள்? அவர் வருவார்கள், இவர் வருவார்கள் என்று சொல்வதை தவிர்த்துவிட்டு உனக்காக நீ செய்கின்ற முயற்சினை முழு கவனத்தோடும் முழு வெற்றியோடும் தருவதற்கான முயற்சிகளை செயல்படுத்தி கொண்டு இரு. உனக்காக இந்த வாராகி நான் ஒவ்வொரு வேளையிலும் உனக்கு திருப்பத்தை தர வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். அனுதினமும் உனக்கான வேலைகளில் நான் நியாயமாக நடந்து கொண்டு இருக்கும் பொழுது, அந்த நியாயத்தின் பாதையில் நீ வழிவந்து கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக உன் முயற்சிகளும் உன்னை தேடி வரப்போகிறது.
என் பிள்ளையே, காலம் கடந்து கனவாகவே மாறிவிடுமோ என்று நீ சில விஷயத்தை எண்ணி எண்ணி மனதோடு பயம் கொண்டே இருக்கின்றாய். யார் சொன்னது காலம் கடந்து விட்டது என்று? அந்த காலத்தை உருவாக்குபவளை இந்த வாராகியாக இருக்கும் பொழுது காலம் கடந்து விட்டதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் அத்தனைக்கும் தீர்வாக, உன் மனவேதனைக்கு தீர்வாக இந்த வாராகி தாய் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கும் பொழுது உன் மனதில் எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். உன் வாழ்வின் நிம்மதியை இழக்கச் செய்து உன் கைவிட்டு போனதை பற்றி நீ கலங்காதே. அது மீண்டும் உனக்கு வரப்போவது இல்லை என்று யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தையை நம்பி நீ என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவோ அங்கு மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த தளர்வையும் சோர்வையும் விட்டுவிட்டு உன் செயலில் எதிர்பார்த்த காரியத்தை வெற்றியடைவதற்கு உன் முயற்சியினை மட்டும் செலுத்தி கொண்டே இரு. அந்த முயற்சியோடு நீ பயணிக்கும் போது இந்த வாராகி உன்னை கரம் பற்றுவதையும் நீ விட்டு விடாதே. அந்த கரம் பற்றுவதின் உணர்வை உனக்கு தருவதற்கு நான் வந்திருக்கின்றேன். வெற்றி என்பது எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் அதை எளிதாக தருவதற்குத்தானே இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். இயலாததோ என்று நீ நினைத்து கொண்டு பின்னோக்கி வந்து விட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கான படியை நான் அமர்த்தி விட்டேன். இனி என்ன செய்தாய், எப்படி செய்தாய் என்பதை தாண்டி யாருக்காக செய்தாய் என்ற நிலையும் நீ யோசிக்கத்தான் செய்ய வேண்டியதிருக்கின்றது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் மன நிம்மதியின்றி தவித்து கொண்டு இருக்கின்றாயோ? உன் அத்தனை விருப்பத்திற்கும் நேரெதிராக இங்கு ஒன்று நடந்து கொண்டு இருக்கின்றது என்றால் அந்த விருப்பத்தை ஏன் நான் உங்கு உனக்கு நிறைவேற்ற முழு மனதோடு வந்து விட்டேன். இறை அச்சமும் உன்னருகில் இருக்கும் பொழுது எதற்காக நீ மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? மாற்றங்களை தேடிக்கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளையே, உன் மனதோடு உனக்கான பயணத்தை ஆரம்பித்திருக்கும் வேளையிலே உனக்கு வெற்றியை தருவதென்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு நீ எதற்காகவும் மனம் தளராதே. நம்பிக்கையோடு நீ செயல்படு. உனக்கான ஒவ்வொரு காரியத்திலும் உனக்கு வெற்றியை நான் தருகிறேன். நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஓம் வராகி தாயே.